இன்றுடன் நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் முடிவடைகிறது. நாளை இரவு முதல் உங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருக்கிறது. பாஜக அரசு, மோடி அரசு அதை இப்பவே அறிவிச்சிட்டாங்க. நீங்க ஒருவேளை பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு சேர்த்து அந்த ஆப்பு வைக்கப்பட இருக்கிறது. அது என்ன ஆப்பு அப்படிங்கிறத நான் வந்து சொல்றேன். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துருச்சு, ஆணையை பிறப்பித்து விட்டார்கள். நான் அதையும் வந்து உங்களுக்கு சொல்றேன் என்ன ஆப்பு வைக்கிறாங்க. அவங்க மீண்டும் தங்களுடைய அட்டுழியத்தை ஆரம்பித்து விட்டார்கள். அது என்ன அட்டுழியம் அப்படிங்க அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். இது ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொரு புறம், வட இந்தியாவில் இன்றைக்கு தேர்தல், குறிப்பாக மேற்கு வங்கத்தில் வாக்குச்சாவடிகள் சூறையாடப்பட்டிருக்கின்றன. வாக்குப்பதிவு இயந்திரங்களை எல்லாம் கொள்ளையடிச்சுட்டு போயிட்டானுங்க. இது இப்படியெல்லாம் நடந்துதான் என்ன செய்கிறது, இந்த தேர்தலை பாஜக எதிர்கொண்டிருக்கிறது, இந்த தேர்தலை பாஜக சந்திக்கிறது அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கொண்டு இந்த வீடியோவை பாருங்கள். நாளை இரவு முதல் உங்களுக்கு காத்திருக்கக்கூடிய அதிர்ச்சி என்ன என்பதை பற்றிய வீடியோவிற்குள் பேசுகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthilvel veechu. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் மாலை ஆறு மணிலேருந்து வர ஆரம்பிக்கும். ரைட்டா? ஏற்கனவே எடுத்து வச்சிருப்பாங்க. எனக்கு இதுல ஒரு விஷயம் புரியவே இல்லைங்க. முதற்கட்ட வாக்குப்பதிவு தமிழ்நாட்டில் முடியுது. அதில் என்ன சொல்ல போறாங்கன்னு நான் உங்களுக்கு இப்பயே சொல்றேன். ஆறு ஆறு மணிக்கு மேலே தான் வரும். ஆனால் ஆறு மணிக்கு மேலே இந்த டிவிலாம் என்ன சொல்லுங்கிறத நான் இப்பயே சொல்றேன். எக்ஸிட் போல் முடிவுகள் என்னவாக இருக்கும் என்பதை நான் இப்பயே சொல்லட்டுமா? பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி பல தொலைக்காட்சிகளுடைய கருத்து கணிப்புகள் அப்படி தான் வரும். நீங்கள் எழுதி வச்சுங்க, நான் இப்பவே சொல்றேன் உங்களுக்கு. ஆமாம், ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் பேஸ் முதற்கட்ட வாக்குப்பதிவு தமிழ்நாட்டில் நடக்குது ஏப்ரல் பத்தொன்பது. அங்கிருந்தே இவங்க வந்து இந்த கருத்து கணிப்பு நடத்துவாங்க, வாக்காளர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது அப்படின்னு. அப்போ வாக்காளர்களுடைய மனநிலை பாஜகவிற்கு எதிராக இருக்கிறது அப்படிங்கிற கருத்து கணிப்பு அவங்க எடுத்துருவாங்க, எடுத்து வச்சுப்பாங்க. அதை வந்து வெளியிடக்கூடாது நாட்டு மக்களுக்கு. சரி, வச்சுப்பாங்கன்னா எங்கே வச்சுப்பாங்க? பத்திரமா அவங்களே வச்சுப்பாங்களா? லாக்கரில் பூட்டி யார்ட்டையும் பார்க்க மாட்டாங்களான்னா அப்படிலாம் இல்லை. முக்கிய அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் எல்லோருக்கும் தகவல் போகும். அப்போ இது பிரதமருக்கு போயிருக்குமா? ஆமாம், கண்டிப்பாக போயிருக்கும். இவங்க எடுக்கிற கருத்து கணிப்பு இல்லாமல் உள்துறை உளவுத்துறை மூலமாக பிரதமர் ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருப்பாரு. ஆமா, எடுத்திருப்பாரு. அப்போ இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் ஓகே அரசின் மீது எவ்வளோ கோபத்தில் மக்கள் இருக்காங்க, எவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அடுத்தடுத்த கட்ட தேர்தலில் பிரதமர் என்ன செய்றாரு, இந்து முஸ்லீம் சண்டை இழுத்து விடுற மாதிரி பேசுறது இல்லையா, மத வன்முறையை தூண்டுறது, இதெல்லாம் ஏன் வருதுன்னா இந்த கருத்து கணிப்புல வச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த கருத்து கணிப்புகள்லாம் எடுத்து வச்சிருந்தாங்க இல்லையா, சேர்த்து பத்திரமா வச்சிருந்தாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு சொல்லுவாங்க. சொல்ல போகின்ற கருத்து கணிப்புகளில் பல கருத்து கணிப்புகள் மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்கும் என்பதைத்தான் அவர்கள் சொல்ல போகிறார்கள் அப்படிங்கிறத நான் யூகிக்கிறேன். அதை நான் இப்பவே சொல்றேன், பார்க்கலாம், வரட்டும், கருத்து கணிப்பு வரட்டும், பார்ப்போம். ஏன் அப்படின்னா ஒரு ஒப்பீனியனை திருப்பி திருப்பி தொடக்கத்திலேருந்தே உருவாக்குனாங்க. அந்த ஒப்பீனியனை நோக்கி எக்ஸிட் போல் முடிவுகளையும் சொல்லுவாங்க. எக்ஸிட் போல் முடிவுகளை தொடர்ந்து அவர்கள் நான்காம் தேதி செய்ய போகிற காரியம் இருக்குது இல்லையா, அது பயங்கரமானதாக இருக்கும். அப்படி வச்சுக்கோங்க. அதை வச்சுக்கிட்டு நான் இப்போ வேற சில விஷயங்களுக்குள்ள போறேன். இப்போ போன வாட்டி இதே மாதிரி தேர்தல் முடிகிறது, முடிஞ்ச உடனே அவங்க பல விலைவாசிகளை டக்கு டக்குன்னு யோசிக்காம உயர்த்தினார்கள். அது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். இங்கே அதை பற்றிலாம் யாருக்கும் கவலை இல்லை. இப்போ தேசிய நெடுஞ்சாலை ஆணையம், ஒன்றிய அரசினுடைய மோடி அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்து விட்டார்கள், நாளை இரவு முதல், இன்னைக்கு மாலை ஆறு மணியோட எலெக்ஷன் முடியுது, நாளை இரவு முதல் அனைத்து சுங்கச்சாவடிகளிலும் கட்டணங்கள் உயருகின்றன. வாங்க சார், இது ஒரு பெரிய விஷயமா சார்? ஹலோ வெயிட், ஏதோ சுங்கச்சாவடியில் இருபது ரூபா ஏத்துறான் அப்படின்னு உடனே அதனால எங்களுக்கு என்ன சார் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த சுங்கச்சாவடி கட்டண உயர்வு அப்படிங்கிறது இருக்குல்ல, இது நாளைக்கு அறிவிச்சிருக்காங்க. நாலாம் தேதி ஒருவேளை பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நான் எழுதி தர்றேன், யோசிக்காம ஈவு இறக்கம் இல்லாமல் பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை திருப்பி உயர்த்துவார்கள். இந்த சுங்கச்சாவடி கட்டண உயர்வு இருக்குல்ல, வெறும் சுங்கச்சாவடி கட்டணத்தோடு நிற்காது. இங்கேருந்து ஒருத்தர் காரில் போறாரு ஊருக்கு, காரில் வந்து அவர் போகும்போது ஒரு எழுபத்தஞ்சு ரூபா எண்பது ரூபா வந்து சுங்கச்சாவடியில் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டுமல்ல கட்டண உயர்வு. சுங்கச்சாவடி கட்டணம் உயர்த்தப்பட்டால் பால் விலை உயரும். பால் வண்டி வருமா? பால் எடுத்துட்டு அதை எங்கே வைக்கிறது? நீங்கள் கன்னியாகுமரியிலேருந்து கிளம்பி த சென்னைக்கு வர்றதுக்குள்ள சாதாரணமாக டோல்கேட்டுக்கு மட்டுமே ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு மேலே ஆகுது. அப்புறம் திருப்பி போகிறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுவா மூவாயிரம் ரூபாய். காய்கறி விலை கண்ணாமின்னான்னு ஏறும், அரிசி பருப்பு விலை ஏறும். ஏன்? ஏன்னா டோல்கேட் கட்டணம் நாளை இரவு முதல் உயர்த்தப்பட இருக்கிறது. அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை சார். நாங்கள் மோடி வந்து ஹிந்து சார், அதனால அவர் வந்து ஹிந்துன்னு சொல்லியிருக்காரு சார், அதனால் நாங்கள் ஹிந்துன்னு சொல்லி ஓட்டு போட்டோம் சார்னு சொல்லக்கூடிய ஹிந்துக்களுக்கு ஏதாவது விதிவிலக்கு இருக்கிறதா? ஏதாவது ஸ்பெஷல் இது கொடுப்பாங்களா? நான் ஹிந்து சார், டோல்கேட்டில் எனக்கு கொஞ்சம் கட்டண உயர்வுலாம் கொடுக்காங்க சார்னு கொடுப்பாங்களா? நான் விசாரிச்சு பார்த்தேன், அப்படிலாம் கிடையாதான். எல்லாருக்கும் சேர்த்தா மோடி ஆப்பு வச்சிருக்காரு. அப்போ இவ்வளோ வேலை இல்லா திண்டாட்டம், இவ்வளோ விலைவாசி உயர்வை தாண்டி தேர்தல் முடிகின்ற பொழுது, இன்னைக்கு தேர்தல் முடிய போது, இன்னைக்கு அறிவிக்குது என்னன்னு டோல் கட்டண உயர்வு அப்படின்னு சொன்னா பாஜக மக்களை பற்றி கிஞ்சித்தும் என்ன இல்லைன்னு அர்த்தம், அக்கறை இல்லாத ஒரு கட்சி. அதை புரியாத வரைக்கும் இந்த நாடு உருப்படாது. நீங்கள் வந்து வெஸ்ட் பெங்காலில் இன்னைக்கு நான் ஸ்க்ரீனில் காட்டுற அந்த புகைப்படங்களெல்லாம் பாருங்க. வாக்குப்பதிவு இயந்திரத்தை எல்லாம் கொள்ளையடிச்சு போயிட்டான். பேங்க்ல அந்த பணத்தை கொள்ளையடிக்கிற மாதிரி வாக்குப்பதிவு இயந்திரத்தை தூக்கிட்டு போயிட்டான். தூக்கிட்டு போய் எங்கடா போட்டிருக்கான்னு பார்த்தா ஊருக்கு வெளியில குளக்கரை, குளத்துல, ஏரியில எல்லாம் தூக்கி வீசிட்டு போயிட்டான். நீர்நிலைகளில் மிதக்கின்றன இந்த நாட்டினுடைய அடுத்த பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு குளத்தில் மிதக்கின்றன. சர்வதேச நாடுகள் இதை பார்த்தா என்ன நினைப்பான்? இதுதான் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனா? இதுதான் நேர்மையான தேர்தலா அப்படின்னு கேட்பானா மாட்டானா? கேட்பான். நான் இதை பற்றிலாம் மோடிக்கு கவலை இல்லை. மோடி என்ன செய்வார்? கன்னியாகுமரியில் தவம் இருப்பார், தியானம் செய்வார். நான் இப்படி ஒரு தியானத்தை பார்த்ததே இல்லைங்க. சினிமாவில் தான் இந்த மாதிரி காட்சிகள் வரும். என்ன மாதிரி காட்சிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, க்ளோஸ்அப் காட்சிகள். இப்போ ஒரு ஒரு ஹீரோ நடந்து வர்றாருன்னா ஹீரோ காலுக்கு மட்டும் க்ளோஸ்அப் வைப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படியே இப்போ பாட்ஷா பாட்ஷானா அப்படி பாட்ஷாவுடைய அந்த ஷூ ஷூஸ்க்கு வைப்பாங்க, அப்படி சத்தம் கேட்கும். அப்படி உடனே அவர் வந்து நான் ஒரு முறை சொன்னா அப்படின்னு அப்படி கையை தூக்குறாருன்னா ரஜினி அந்த கைக்கு மட்டும் ஒரு க்ளோஸ்அப் வைப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி நரேந்திர தாமோதர் தாஸ் தியானம் செய்கிறார். இப்படி இருக்கிறார், இந்த கைக்கு மட்டும் ஒரு க்ளோஸ்அப். அவர் மந்திரங்களை உச்சரிக்கிறார், அந்த உதடுகளுக்கு மட்டும் ஒரு க்ளோஸ்அப் காட்சி, க்ளோஸ்அப் ஷாட். சரியா? ட்ராலி போட்டு எடுத்திருக்கான். ட்ராலின்னா இந்த நீங்கள் சினிமாலெல்லாம் பார்த்துருப்பீங்க, தண்டவாளம் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க. கேமரா அப்படியே மெதுவாக இங்கேருந்து அப்படியே வரும், அப்படியே மூவ். உங்களுக்கு இன்னும் எளிமையாக சொல்லணும்னா அந்த தெறி படம் பார்த்துருக்கீங்களா? தெறி படத்தில் விஜய் சொல்லுவார், சார் உங்கள் பையன் என்ன தியாகியா, ஹீஸ் அன் அக்யூஸ்ட் அப்படிம்பார். யார் வேணாலும் கொண்டிருக்கலாம், யார் அப்படிம்பார். இந்த பக்கம் இயக்குனர் மகேந்திரன் இருப்பார். அந்த ஷாட் அப்படியே ரவுண்ட் ட்ராலி போட்டு எடுத்துருப்பாங்க, அப்படியே சுற்றி வரும் அந்த ட்ராலி. அவங்க அங்கேயே தான் நிற்பாங்க, அப்படியே சுற்றும் ட்ராலி. ரெண்டு பேரும் அப்படியே அந்த உரையாடுவாங்க. அந்த காட்சி ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இவருக்கு வந்து ட்ராலி, இவர் இப்படி உட்காந்துருக்காரு, இங்கேருந்து அப்படியே ட்ராலி போகும். இது என்ன காமெடினா, இவர் இங்கே உட்காந்துருக்காரு, ஏத்தாப்புல சுவாமி விவேகானந்தருடைய சிலை. இவருக்கு க்ளோஸ்அப் வைக்கணும், வைக்க முடியாது. ஏன்? நேரடியாக க்ளோஸ்அப் வைக்க முடியாது, சைடில் வேணால் வைக்கலாம். நேரடியாக வச்சா விவேகானந்தர் சிலை மேலே ஏறினது அல்லது அந்த பீடம் இருக்குல்ல, விவேகானந்தர் சிலை பீடத்துலையோ அங்கேயோ இருந்து தான் இவருக்கு வைக்க முடியும், ஷாட் வைக்க முடியும். கேமரா அப்படி வைக்க முடியாது. ஆனால் அப்படி ஒரு ஷாட் வந்திருக்கு. எனக்கு ஆச்சரியமா இருக்குது, இந்த ஷாட்டை எப்படி எடுத்திருப்பாங்க? விவேகானந்தர் இப்போ இவர் இருக்காரு, ஏத்தாப்புல விவேகானந்தர் சிலை. அப்போ விவேகானந்தர் சிலைக்கும் இவருக்கும் இடையில கேமரா வச்சுட்டாங்க. இப்போ இவர் விவேகானந்தரை பார்த்து தியானம் பண்ணாரா, கேமராவை பார்த்து தியானம் பண்ணாரா? ஒன்று, விவேகானந்தர் சிலைக்கு முன்பாகத்தான் வைத்தார்களா அல்லது இந்த பீடத்தில் ஏறி நின்று எடுத்தார்களான்னு டவுட்டாக இருக்கு. இதுக்கு பேர் பக்தி. இப்படி கேமரா வச்சு உதட்டுக்கு ஒரு க்ளோஸ்அப்பு, கைக்கு ஒரு க்ளோஸ்அப்பு, கை விரலுக்கு ஒரு க்ளோஸ்அப்பு, இவ்வளவு ஆடைகள் மாற்றி, உட்கார்ற ஆசனத்தை மாற்றி, இவ்வளோத்தையும் பண்ணி ஒரு தியானம், அதுக்கு ஒரு படப்பிடிப்பு. ஆனால் அங்கே என்ன நடக்குது? பெட்டியை தூக்கிட்டு ஓடுறாங்க. யாருக்கு சார் இப்போ அதெல்லாம் கவலை? நீங்கள் தான் சார் கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பத்து பேர் சொல்றீங்க. எனக்கு புரியுது. இந்த நாடு இப்படி போகுதுங்கிற பதட்டத்தில் கத்துறோம். நமக்கு என்ன மோடியின் மீது தனிப்பட்ட பகையா, வாக்கிய ஆரம்பிச்சா நாடு நாசமாக போகுதுங்கிற கவலை. நீங்கள் ஒரு வீடியோ காட்டுறேன், நீங்கள் பாருங்க. ரயில்வே வட இந்தியாவே இன்னைக்கு எப்படி கொந்தளிச்சு போயிருக்குன்னு பாருங்க. வட இந்தியர்கள் ரயில்வேல வேலை பார்க்குறாரு, அவர் பேசுறாரு. அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோ நான் ப்ளே பண்ணுறேன், நீங்கள் வீடியோ பாருங்க, அப்புறம் நான் உங்களுக்கு பேசுகிறேன்.
गाइस, मैं मेरा नाम नीतीश कुमार हुआ, मैं तालचर में पोस्टेड हूँ, ए एल पी। ठीक है, फैन नहीं चल रहा है। ठीक है, ये पावर नंबर है सत्ताईस छः सौ एक, टाटा का पावर है, आप देख सकते हैं। और इसका फैन नहीं चल रहा है, सारा टी एस टी करके बैठ गए हैं, सारा टी एस टी फेल हो गया है।
பார்த்துட்டீங்களா? என்ன சொல்றாரு? எப்பா நாற்பத்தஞ்சு டிகிரி நாற்பது டிகிரி வெயில் சுட்டெரிக்குது, ஃபேன் ஓட மாட்டேங்குது. அந்த ரயில் ஓட்டுநர் அவர், அவங்க கேபின்ல உள்ள ஒரு ஃபேன் இருக்கும், அது ஓட மாட்டேங்குது. இந்த லெஜந்தில் வச்சிருக்கீங்க நீங்கள் ரயில்வே. அவர் உட்காந்துருக்க சீட்டெல்லாம் எடுத்து காட்டுறாரு, எப்படி இருக்கு பாருங்கன்னு. ரயில்வே துறையை சீரழித்து விட்டது பாஜக அரசு பத்தாண்டுகளில். ரயில்வேக்கு என்று தனி பட்ஜெட் இருந்துச்சு, எல்லாத்தையும் காலி பண்ணி நிப்பாட்டி ஒண்ணுமில்லாம ஆக்கி ரயில்வே ரயில்வே துறையை நாசக்கடாக்கிட்டாங்க. நீங்கள் ரயில்களில் பயணம் செய்ய முடியாத நிலையை உருவாக்கிட்டாங்க. ஏன்? ஏன்னா அப்போ தான் மக்கள்லாம் கொந்தளிப்பான், கொந்தளிச்சு ஒரு கட்டத்துக்கு நகருவான். இதெல்லாம் ப்ரைவேட்டில் இருக்கணுங்க, எல்லாம் ப்ரைவேட்டில் இருந்தாங்க அது சரியாக வரும்னு ஒரு ஒரு ஒப்பீனியனை உருவாக்குங்க. அப்படி உருவாக்கிய பிறகு ரயில்வேவை யார்கிட்ட உத்தரணும்? அதானிட்ட உத்தரணும். இதுதான் பிளான். நான் எழுதி தரேன், நீங்கள் இன்னைக்கு டேட்டை போட்டு என் வீடியோ நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ரயில்வே ஏற்கனவே தனியார் கொடுத்தாச்சு. ரயில்வே துறையில் மீண்டும் ஒருவேளை பாஜக ஆட்சிக்கு வந்தால் அதானிக்கு ரயில்வே துறையில் பெரும் முதலீடு கொடுக்கப்படுகிறதா இல்லையா நீங்கள் எழுதி வைங்க. அதானிக்கும் அம்பானிக்கும் ரயில்கள் தனியார் மயமாக்கப்படும், ஏற்கனவே ஆக்கிட்டாங்க, இன்னும் ஆக்கப்படும். இதெல்லாம் வந்து ஏற்கனவே ரயில் நிலையங்களை கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு ரயில்களே கொடுப்பாங்க. இப்போ இவ்வளவுத்துக்கு பிறகு இவ்வளோத்தையும் தாண்டி இன்னைக்கு ஏழு கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்திருக்கிறது, நிறைவடைகிறது இன்னைக்கு மாலை ஆறு மணியோட. அடுத்தது எக்ஸிட் போல் முடிவுகள் வரும். அடுத்தது நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடக்கும். இது எல்லாமே பாஜகவிற்கு சாதகமாகத்தான் நகரும், எழுதி வச்சுக்கோங்க. இதெல்லாம் பாஜகவுக்கு சாதகமாகத்தான் நகரும். மீண்டும் மீண்டும் நரேந்திர தாமோதரதாஸ் பிரதமர் பதவியில் அமர்வதற்கான எல்லா வேலைகளையும் பாஜக கடுமையா செய்யும் செய்யும். அதை தாண்டி இந்த யுத்தத்தில், இந்த போரில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கு இன்னும் இரண்டு நாட்கள் நீங்கள் வந்து வாக்குப்பதிவு மையம், வாக்கு எண்ணிக்கை மையங்களில் கண்ணும் கருத்துமாக போய் உட்காரணும். அது ஏற்கனவே தமிழ்நாடு முதலமைச்சரும் அறிவித்து விட்டார். ராகுல் காந்தியும் ஒரு வீடியோ போட்டிருக்கார், சொல்லியிருக்கிறாரு, உட்கார்ந்து கண்ணில் விளக்கண்ணை உட்காந்துட்டு பார்க்க ஊற்றிட்டு பார்க்கணும். நீங்கள் பதிவான ஒரு கோடிக்கும் அதிகமான வாக்குகள் எப்போ நாலு அஞ்சு கட்டத்திலே ஒரு கோடிக்கு அதிகமாக பதிவு வாக்கு பதிவாயிடுச்சு. அதுக்கப்புறம் பதிவான வாக்குகள் தெரியாது. அப்போ பல கோடி வாக்குகள் என்னவா இருக்கு, அதிகமாக பதிவாகியிருக்கிறது. அந்த பல கோடி வாக்குகள் அதிகமாக பதிவாயிருக்குன்னா அது யாருக்கு போயிருக்குது?
இந்த கேள்வியெல்லாம் எழுப்பப்படணும். ஜஸ்ட் லைக் சொல்லிட்டு கடந்து போயிட முடியாது. தேர்தல் ஆணையம் வெளிப்படையாக சொல்லுது, நாங்கள் வந்து வாக்குப்பதிவு விவரங்கள், அதாவது பர்சன்டேஜ் தான் சொல்லுவாங்களாம், எவ்வளோ பர்சன்டேஜ் பதிவாச்சுன்னு தான் சொல்லுவாங்களாம். துல்லியமாக எத்தனை வாக்குகள் பதிவானது என்பதை பற்றி நாங்கள் சொல்ல மாட்டோம். ஃபார்ம் செவன்டீன் அதை பதிவேற்றுவதில் சிரமம், வாக்காளர்களினுடைய விவரங்களை வெளியிடுவது போல் அது ஆகிவிடும். அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. யார் ஓட்டோ என்ன, நாங்கள் யார் எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டால் நான் கேட்குறோம் அப்படிலாம் கேட்கலையே. ஒவ்வொரு பூத் வாரியாக எவ்வளோ ஓட்டு பதிவாக இருக்குது அந்த விவரங்களையே இணையதளத்தில் பதிவேற்றுவதில் சிரமம் என்று தேர்தல் ஆணையம் எங்கே சொல்லுது? உச்சநீதிமன்றத்தில் சொல்லுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது எப்படி ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனாக இருக்கும்? இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு சாயங்காலம் இருக்குது கூத்து. எல்லா மீடியாவும் வந்து இறங்குவாங்க, எக்ஸிட் போல் முடிவுகளை கொண்டாடுவார்கள். நடக்குதா இல்லையா நீங்கள் பாருங்க. மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வர்றாங்களையோ இல்லையோ, ஆனால் தேர்தல் முடிந்த உடனேயே மக்கள் வயிற்றில் அடிக்க தொடங்கிவிட்டார்கள். டோல் கட்டணங்களை உயர்த்த தொடங்கிவிட்டது பாஜக. இன்னும் என்னவெல்லாம் நடக்கப் போகிறதோ, இந்தியா எந்த நிலைக்கு செல்லப் போகிறதோ தெரியவில்லை. மோடி வணங்கக்கூடிய, அவர் தியானம்லாம் இருக்கார்ல, அந்த கடவுள்கள் அந்த தெய்வங்கள் எல்லாம் நினைத்தாலும் மோடி ஒருவேளை மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அல்லது பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவை அவர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களாலும் காப்பாற்ற முடியாது என்பதை மட்டும் சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.